நமஸ்காரம் திருப்பாவை பதினெட்டாவது பாசுரம் உந்து மத கழிற்றன் ஓடாத தோல்வலியன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் விளக்கம் இந்த பாடலில் ஆண்டாள் நப்பிண்ணை நாச்சியாரை எழுப்புகிறாள் நப்பின்னையானவள் நந்தகோபாலன் மருமகள் நந்தகோபாலன் எப்படிப்பட்டவன் மதக்களிற்றை போல பலம் பொருந்தியவன் திரண்ட தோள்களை கொண்டவன் சரி நப்பிண்ணை எத்தகையவள் அவள் கூந்தல் பலவிதமான விதமான மலர்களை கொண்டதால் உண்டான நறுமணம் பெற்றுள்ளது அவளை ஆண்டாள் கதவை திறக்கச் சொல்கிறாள் விடிந்து விட்டது கோழி கூவுகிறது பற்பல பறவைகள் மாதவி மாதவிக்குடியில் அமர்ந்துள்ள குயில்கள் இனிமையாய் குவிகின்றன பூப்பந்து ஆடும் அழகிய விரல்கள் அமைந்த கைகளை உடையவளே உனது மணாலதாம் கண்ணனின் பாட வந்துள்ளோம் ஆகவே செந்தாமரை போன்ற உன் கைகளில் குலுங்கும் வளையல்கள் ஓசை எழுப்ப நீ வந்து கதவை திறப்பாயாக என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும் இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் வியாதிகள் எல்லாம் விலகும் மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா உந்து மத கழிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கழித்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொழிப்ப வந்ததிரவாய் திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் நன்றி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் சரணம் கோதா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ரங்கரங்கா